அனைவருக்கும் வணக்கம். நீதி வலுவாமைக்கு உதாரணமாக திகழும் Sengol ஐ கடந்த ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் சபா நாயகரின் இருக்கையின் அருகே நிறுவினார் பாரத பிரதமர் Modi. தனது ஆட்சி நேர்மை தவறாததாகவும் நெறி பிறழாததாகவும் இருக்க வேண்டும் என்பது அவரது எண்ணம். இதன் மூலம் தமிழர் மரபுக்கே பெருமை சேர்த்தார் பிரதமர் Modi என்றே சொல்லலாம். எனவே இது வாக்கு வங்கி அரசியலை மட்டுமே முழு மூச்சாக கொண்ட கொடுங்கோலர்களின் கண்களை உறுத்தியதில் வியப்பில்லை. அதனால்தான் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி கட்சிகள் அந்த Sengol ஐ பாராளுமன்ற கட்டிடத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். அந்த கூட்டத்தில் நம் தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்திருப்பது வெட்கக்கேடானது. அதிலும் அண்மையில் மதுரை கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி வெங்கடேசன் Sengol குறித்து பாராளுமன்றத்தில் பேசியிருப்பதை கேளுங்கள்.
இந்த Sengol ஐ கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த Sengol ஐ கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
எம்பி வெங்கடேசனின் இந்த அற்பமான அருவருக்கத்தக்க பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai கொடுத்திருக்கும் விளக்கத்தை பாருங்கள்.
ஆனால் நான் ஒரு போட்டோ மட்டும் காட்டுறேன். நம்முடைய பிரஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற போட்டோவை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும். அங்கே யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கன்னா, யாரோ ஒருத்தர் நம்ம வெங்கடேசனை மாதிரியே தெரிகிறார் பார்க்கறதுக்கு எனக்கு. இவர் தான் Madurai mp வெங்கடேசனை மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு Sengol ஐ பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில் Sengol ஐ பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்க. அவர் பிடிஆர் அண்ணன், அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர், மேயர்லாம் அது Sengol மாதிரி இருக்கானா இல்லை குச்சி மாதிரி இருக்கா? அது Sengol மாதிரி இருக்கு. நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தறி மாடு இல்லை. இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவசனம் பேசிட்டு இருக்கார். Sengol என்றால் பெண்களை அந்த புறத்திலே அடிமைப்படுத்துவது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில வெங்கடேசன் அவர்கள் ஒரு Sengol ஐ கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா? நான் தரைக்குறைவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது. உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமிகு எம்பி வெங்கடேசன் அவர்கள் பாராளுமன்றத்துல Sengol ஐ பத்தி புதுசா ஒரு லாஜிக், நீங்க வேற எதனா வேணாலும் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு Sengol கொடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பங்கேற்றிருக்கிறீங்க, அதுல ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அப்ப நீங்க Sengol ஐ கையில பிடிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா இதே பாராளுமன்றத்துல Narendra modi அவர்கள் Sengol ஐ வச்சா அது தப்பு. இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை. இதை தாண்டி Sengol ஐ வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்திருக்காங்க. பத்து குறள் Sengol க்கு இருக்கு. இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு அது சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர்.
கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க. ஏக்நாத் ரணதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கிறோம்னு முதல்ல சொன்னவங்க. இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் பத்து குறளை வந்து செங்கோலு கொடுத்திருக்காங்க. அப்ப அதை தவறுன்னு சொல்லாமா? செங்கோலுடைய இறைமாட்சியை பத்தி பல தமிழ் இலக்கியங்கள் பேசியிருக்கா, அது தவறுன்னு சொல்லாமா? ஆனா இன்னைக்கு அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன். அவருடைய Kavalkottam ஆ இருக்கட்டும், அவர் எழுதிய புத்தகமா இருக்கட்டும், விரும்பி படித்த ஒரு மனிதன். எழுத்தாளராக அது வேற. ஆனா இன்னைக்கு அரசியல்வாதியாக ஆளும் கட்சியை சப்போர்ட் பண்ணி ஆகணும், திமுக காங்கிரஸ் டிக் மார்க் வாங்கணும், அவங்களாலதான் நம்ம மதுரையில ஜெயிக்கிறோம், அவங்கள கைவிட்டு விடக்கூடாது என்பதற்காக சு வெங்கடேசன் அவர்கள் பேசக்கூடிய அந்த கருத்து கொஞ்சம் கூட ஏற்புடையது இல்லை. இது தமிழக மக்கள் பார்க்கறாங்க. நான் ஒரு போட்டோ காமிச்சா மக்கள் பார்க்கறாங்க. இது மக்கள் முடிவு செய்யட்டும். யார் வந்து பிற்போக்குத்தனமான அரசியலை அந்த இடத்துக்கு பேசுவதற்காக பேசுகிறோம் தமிழக மக்கள் முடிவு செய்யட்டும்.
ஆம், Annamalai சொல்வது சரிதான். Sengol வைத்திருப்பவர்கள் எல்லாம் அந்தப்புற அலைகளோடு உல்லாசம் அனுபவிப்பவர்கள் என்றால் திமுகவை சேர்ந்த சென்னை மேயர் முதற்கொண்டு அனைத்து மேயர்களும் செங்கோலோடு அமர்ந்திருக்கிறார்களே, அவர்களுக்கும் வெங்கடேசன் சொன்ன செங்கோலுக்கான விளக்கம் பொருந்துமா? பொருந்தும் என்றால் சீன கம்யூனிஸ்ட் அடிமை எம் வி வெங்கடேசனின் மனதில் எவ்வளவு கீழ்த்தரமான எண்ணம் நிறைந்திருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். இவரது இந்த பேச்சுக்கு திமுக கூட்டணி கட்சியினர் எந்தவித கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதும் இங்கே கவனிக்க வேண்டிய ஒன்று. நமது மூவேந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்கள் நல்லாட்சியின் சின்னமாக, நீதி நெறி தவறாத நேர்மையின் சின்னமாக, இன்னும் சொல்ல போனால் மக்களாட்சியின் அடையாளமாக வைத்திருந்தது Sengol. மதுரையிலே Kannagi க்கு நீதி கிடைக்கவில்லை. மாணிக்க பரல்களா முத்து பரல்களா என்று அந்த Silambu ஐ வீசி எறிந்த உடனேயே மன்னனுக்கு தான் வழங்கியது தவறான தீர்ப்பு என உணர்த்தப்பட்டது. உடனே வளையாத Sengol வளைந்தது என்றபடி பாண்டிய மன்னன் தன் உயிரை தியாகம் செய்தான். அவனோடு சேர்ந்து பேரரசியான பாண்டிமாதேவியும் தனது உயிரை துறக்கிறாள். இதன் மூலம் மதுரையிலே நீதி நிலைநாட்டப்பட்டது. Sengol என்பது நீதியின் அடையாளம், தர்மத்தின் அடையாளம், தர்ம தண்டம் என்றும் சொல்வார்கள். Sengol ஆட்சி என்றால் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிரான ஆட்சி. இது நமது பன்னெடுங்கால தமிழ் பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரத்தின் வெளிப்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமது இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்த போது அந்த நிகழ்வை எப்படி நடத்துவது என்ற கேள்வி எழுந்தபோது நேரு அவர்கள் ராஜாஜி அவர்களை தொடர்பு கொண்டு ஆலோசனை கேட்க, அவர் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற மடாதிபதிகள் ஆதீனங்களை கலந்து ஆலோசனை செய்த பின் மவுண்ட்பேட்டன் பிரபுவிடம் ஒரு செங்கோலை கொடுத்து அதனை நேருவிடம் கொடுக்கலாம் என்று முடிவு செய்து அதன்படியே இந்தியாவுக்கு சுதந்திரம் எனும் அந்த மாபெரும் நிகழ்வு நடந்தது. அதன் வழி வழியாகத்தான் மேயர்களின் கைகளில் Sengol வழங்கப்படுகிறது. அப்படி செங்கோலோடு வீற்றிருந்தவர்களில் முன்னாள் சென்னை மேயரும் இந்நாள் முதல்வருமான மு க ஸ்டாலினும் ஒருவர் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது.
இப்படி இருக்க மணிமகுடம், சிம்மாசனம், Sengol எல்லாம் சர்வாதிகாரத்தின் அடையாளம், மக்களாட்சியின் அடையாளமாக கருத முடியாது. Sengol என்பது மக்களாட்சிக்கு விரோதமானது என பேசியிருக்கிறார் எம் பி வெங்கடேசன். இது ஒரு தவறான சிந்தனை. ஈரோட்டு ராமசாமியின் கொள்கைகளில் ஊறிப்போனதன் விளைவு. ஏனென்றால் அவர்தான் தமிழர்களை காட்டுமிராண்டி என்றார். அவர்தான் மன்னர்களுக்கு ஏகப்பட்ட வப்பாட்டிகள், எப்பொழுதும் மன்னர்கள் அந்த புறத்தில் தான் இருப்பார்கள் என்றார். இதுதான் அவரது தமிழ் விரோத, இந்து விரோத அழுக்கு சிந்தனை. இதைத்தான் இன்று கம்யூனிச உண்டியல்களும் கையில் எடுத்து பேசித் திரிகிறார்கள். செங்கோலுக்கும் அந்த புறத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஆக நம்முடைய தமிழ் மன்னர்களை, கலாச்சாரத்தை, பண்பாட்டை இழிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் இவர்களது ஒரே இலக்கு. நமது தேசம் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கட்டுப்பாட்டை கொண்டது. திருமணம் கடந்த உறவுகள் மன வக்கிரம் கொண்ட ஒரு சிலருக்கு வேண்டுமானால் ஏற்புடையதாக இருக்கலாம், எல்லோராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மதுரை பாண்டிய மன்னனின் உயிர் பிரிந்த உடனேயே பாண்டிமா தேவியின் உயிரும் பிரிந்தது என்பது வரலாறு. அப்படிப்பட்ட பாரம்பரியம் நம்முடையது. இங்கு வந்து Sengol வைத்திருப்பவர்கள் அந்த புறத்தில் வாழ்ந்தார்கள் என்று பேசுவது அவர்களது அழுக்கடைந்த மனத்தையே நமக்கு காட்டுகிறது. இவரையெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்த மதுரை மக்கள்தான் வெட்கப்பட வேண்டும். நன்றி.